இன்றைக்கி காலையில் என்னோட டிஃபன் என்ன பார்த்தீங்கன்னா, சம்பா அவல் சாப்பிட போகிறேன். அது எப்படி செஞ்சு சாப்பிட போகிறேன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலில் யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ மக்களே, welcome back to Hari Vlogs. இன்றைக்கி காலையில் அம்மா வந்து இட்லி வேணுமா தோசை வேணுமான்னு கேட்டாங்க. நான் வேறு ஏதாச்சும் இருக்குமான்னு கேட்டேன். அதுக்கு வந்து அம்மா வந்து சம்பா அவல் இருக்குது சாப்பிட்றேன்னு கேட்டாங்க. சரின்னு சொன்னேன். உடனே பார்த்தீங்கன்னா அம்மா வந்து ஒரு தட்டு, கத்தி, அப்புறம் கொஞ்சோண்டு வெல்லத்தை எடுத்து சீவ ஆரம்பிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா திருவிய தேங்காவை ஃபஸ்ட்டு வந்து ஒரு கை ஃபுல்லாக அள்ளி போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எடுத்து போடுறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சம்பா அவல் ஃபஸ்ட்டு ஒரு கை அள்ளி போடுறாங்க. ரெண்டாவது வாட்டியும் ஒரு கை ஃபுல்லாக போடுறாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா மூணாவது கையும் ஃபுல்லாக போடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அவங்களுக்கு அந்த தேங்காய் வெல்லம்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பராக வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த மூணும் நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பராக டேஸ்ட்டு கிடைக்கும். அவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுதான் இன்றைக்கி எனக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. நீங்கள் காலையில் என்ன சாப்பிட்டீங்கன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.